ப்ராமிசிங்காக இருக்குது. வாஸ்கோடா காமா, ஓகே, 15th சென்ச்சுரியில் இருந்த போர்ச்சுகீஸ் எக்ஸ்ப்ளோரர். இன்ஃபேக்ட் நடிகர்கள் நாங்களாம் கூட ஒரு வாஸ்கோடா காமா தான். வாஸ்கோடா காமா இந்தியா தேடி he did this exploration and he set across the sea. அதே மாதிரி தான் வெற்றின்ற இலக்கை தேடி தான் நாங்களும் இதில் போயிட்டு இருக்கோம். அதில் what is a and Vasco da Gama, the Cape of Good Hope அவர் தான் கண்டுபிடிச்சாரு. I hope you, me and all of us no will find this no Cape of Good Hope. Thank you so much. <clears throat> One more thing, Nakul வந்து குட் ஆக்டர். இந்த மேடையில் two excellent fathers are sitting. நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. One whom I admire is Mr. K S. Ravikumar. He has three daughters and our family தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். I think in fact அவங்களோட ஹிட்லிஸ்ட் படம் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ I was ரொம்ப பெருமையாக இருந்தது. ஏன்னா அவங்க டாட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது எல்லாம் ஸ்கூல்ல இருந்தாங்க. இப்போ ஒருத்தர் டாக்டரு, ஒருத்தர் life coach, excellent thing. Other father, great father is Nakul. அவரை வந்து எத்தனை பேர் சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்றீங்கன்னு தெரியல. My wife Vanmathi follows Nakul and Shruti. நான் வேணா அடிச்சு சொல்லுவேன், நகுல் மாதிரி ஒரு ஃபாதர் இந்த கூட்டத்துல யாருமே இருக்க முடியாது. நம்மலாம் குட் ஃபாதர்ஸ், எனக்கே ரெண்டு சன் இருக்கான். ஆனா நகுல் மாதிரி ஹேண்ட்ஸ் ஆன் ஃபாதர். வான்மதி ஒரு ஒரு வாட்டியும் பார்த்துட்டு, ஏய் நகுல் ஸ்ருதி இது பண்ணி ஒரே பயமா இருக்கும். ஐயோ இவன் எதுக்கு இந்த மாதிரி ஓவரா பண்றான் நம்மள இதெல்லாம். ஏன்னா வீட்டுல பார்க்கும்போது இல்ல நம்ம மனைவிகளும் இதெல்லாம் எதிர்பார்ப்போம். நான் சொல்ல வான்மதி இதெல்லாம் பார்த்து நான் ஆச்சரியம் மட்டும் தான் பண்ணலாம், இன்ஸ்பயர் கூட ஆக முடியாது, இதெல்லாம் பண்ணவே முடியாது அப்படின்னு. So the big fan of you Shruti. Okay, amazing. I mean, Vanmathi likes you. I think she almost thinks you're her role model. Okay, and படத்தோட கேமராமேன் நோ, அவர் வந்து இந்த படம் ஒன்று மட்டும் நான் நோட்டீஸ் பண்ணேன். அதாவது சீன் சொல்லும் போதெல்லாம் நக்குலாம் என்ஜாய் பண்ணி எங்க உலகநாயகன் சொன்னார், எங்க ப்ரொமோஷன் இதுல சொன்னாரு, இவங்கெல்லாம் சம்பளத்துக்காக வேலை பண்ணல, சந்தோஷமா வேலை பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா தெரியுது. ஏன்னா நக்குலும் எல்லார் முகத்துலயும் சிரிப்பு இருந்துட்டே இருக்கு, ரொம்ப ஜாலியா பண்ணிருக்காங்க. அண்ட் I think cameraman ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்டா பேசினாரு. ஆனா இங்க பேசும்போது எவ்வளவு பயந்தார் பாத்தீங்களா, அவருக்கு தெரியல, ஐயோ இன்னொரு மூணு படம் எடுத்து அம்புல இருக்குது, இனிமேல் கூப்பிடாதீங்க. இப்ப தெரிஞ்சு நிறைய பேர் எங்க படத்துல நிறைய டெக்னீஷியன்ஸ்லாம் இல்ல கூப்பிடவே கூப்பிடாதீங்க அப்படின்வாங்க. இப்ப தெரியுது, because it's slightly it's very difficult to talk on stage, but I'll keep it short and sweet. And my heart, you're looking very pretty, man. Okay, and thank you so much. You're also sitting next to the prettiest <laughs> lady. 2 days back I was watching, ஏன்னா எங்க படம் பார்த்துட்டு இல்ல, I was watching all Kamal Haasan movies. I was watching Panchathanthiram. அப்போ இது ஞாபகம் இருக்கு, இப்பதான் நோட்டீஸ் பண்ணி எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்னு. I think she's just no made that simple line so iconic. Thank you so much. I wish you all the very best. And also I want say, இது வந்து my connection with boys team has come a full circle நினைக்கிறேன். ஓகே, வல்லினம் பண்ணும்போது படத்தோட hero Nakul, music Thaman. Okay, and Indian 2ல ஓகே அந்த படத்தோட டைரக்டர் மிஸ்டர் சங்கர், எங்கள் டேரக்டரோட நடிச்சிட்டேன். And Siddharth was there. And Bharath வந்து சமீபத்தில் I had the chance to பர்சனலாக பழக சான்ஸ் கிடைச்சது. மிஸ்டர் டைரக்டர் சங்கரோட பொண்ணோட கல்யாண பத்திரிக்கை அவரு தான் எடுத்து வீட்டுக்கு வந்தார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ சொன்னார், இல்லை எங்கள் குருக்காக நாங்கள் பண்ணுறோன்னு. எனக்கு வந்து ரொம்ப அப்படியே I was ரொம்ப பிரமிச்சு போயிட்டேன். Then I sent message to Mister Shankar. I said, Aditi கல்யாணம் போது ஒரு 50 பத்திரிக்கை உங்கள் சார்பில் நான் தான் தரணும் அப்படின்னு. இது ஏன் இங்கே சொல்கிறேன்னா, I want to the social, I mean பொது மீடியாவில் பதிவு பண்ணுறதுக்காக, because I really meant. And of course மணி தான் வாஸ் not there. இன்னைக்கு அவர் மீட் பண்ணிட்டேன். அண்ட் அந்த படத்தோட what is அவங்க கூட ஒர்க் பண்ண அறிவு, நீங்க இருந்தீங்களா பாய்ஸ் டைம்லலாம்? Yeah, so I think it's the circle has come close. Thank you so much. I wish you all the very best, Nakul. Okay, August 2nd. Okay, and ஒன்னே ஒன்று மட்டும். ஓகே, என்ன பண்ணாலும் சரி, இந்த சோஷியல் மீடியாவில் ப்ரொமோஷன்லாம் பண்ணுவீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட், கீழே கமெண்ட் செக்ஷன் இருக்குது, அதை டிசேபிள் பண்ணிட்டுக்கணும். அதை பண்ணிட்டாலே நம்ம படங்கள்லாம் ஒரு ஓகே.